10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து அற்புதமான ஆட்சி கொடுத்துவிட்டு மறுபடியும் மூன்றாவது முறையாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். வேலை செய்திருக்கின்றோம். எல்லா மக்களுக்காக வாழ்ந்து காட்டியிருக்கின்றோம். இந்தியாவை உலக நாடுகள் வரிசையிலே உயர்த்தி இருக்கின்றோம். பொருளாதாரத்திலே மேலே உயர்த்தி இருக்கின்றோம். விவசாய மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, பெண்களுக்கு, எல்லோருக்கும் கூட, இளைஞர்களுக்கு அவர்களை சார்ந்து நம்முடைய ஆட்சி நடந்திருக்கிறது. இன்று இந்தியா என்று சொன்னால் உலகத்திலே தனி மரியாதை இருக்கக்கூடிய நாடாக மாற்றுவதற்கு இந்த 10 ஆண்டு காலத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முழுமையாக தன்னை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். இன்னைக்கு நமக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்புங்க. ஆனா எல்லா தேர்தலை போல் இந்த தேர்தல் இல்லை. யார் ஜெயிப்பார்கள் என்று தெரிந்து நடக்கக்கூடிய தேர்தல் அது. இதற்கு முன்பு ஓட்டு போட்டுட்டு வாக்கு எண்ணும் வரை காத்திருக்க வேண்டும். ஆனால் 2024 தேர்தலை பொறுத்தவரை வாக்கு செலுத்துவதற்கு முன்பாகவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்று தெரிந்து நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி தனி பெரும்பான்மையோடு ஒரு வலிமையான ஒரு ஆட்சியை இந்தியா 2024 29 வரை பார்க்க இருக்கிறது. மிக முக்கியமான முடிவுகளை நாம் எடுக்க இருக்கின்றோம். சாதாரண முடிவுகள் இல்லைங்க, மிக முக்கியமான முடிவுகள். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கும் மிக மிக முக்கியமான முடிவுகளை எடுப்போம் என்று உங்களுக்கு நாங்கள் சத்தியப்பிரமாணம் செய்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிச்சயமாக கொண்டு வந்து தீருவோம். 1958 காத்திருக்கக்கூடிய திட்டம் இது. இந்த ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கு அடித்தளம் போட்டது இந்த ஊரை சார்ந்த பெரிய மனிதர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவோடு மிக நெருக்கமாக இருந்த நாகலிங்கபுரம் பண்ணாடி ஐயாசாமி முதலியார் ஐயா, பொங்கலூரை சார்ந்தவர். அவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவோடு பேசிதாங்க இந்த PAP பாசன திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதனுடைய இன்னொரு திட்டமாக இருக்க வேண்டியது நம்முடைய ஆனைமலை நல்லாறு திட்டம். 8.5 TMC தண்ணி வரணும். அது வந்தால் மட்டும்தான் இந்த திட்டம் முழுமை பெறும். ஆனால் 1958 ஒரு செங்கல் கூட அதற்கு நம்மால் வைக்க முடியவில்லை 70 ஆண்டு காலமாக. என்னை கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்று சொல்வோம். இன்னைக்கு நம்முடைய கொங்கு பகுதியே வறட்சி பகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு, நான் ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக, பாரத பிரதமருடைய அன்பை பெற்றவராக, பாரத பிரதமருக்கு ஒரு சிஷ்யனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். காரணம், இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அர்ப்பணித்து வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணித்து பிரதமருக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த இதில் உங்களுக்கு நான் சொல்றேங்க, உறுதியாக சொல்லுகின்றோம், ஆனைமலை நல்லாறு திட்டம் நிறைவேற்றுவோம். அதற்கு 10,000 கோடி தேவைப்படும். பணத்தை கொண்டு வருவது என்னுடைய கடமை. அதை பற்றி நீங்க எங்கிட்ட விட்டுருங்க, நிச்சயமாக அது வரும். அதை செய்து காட்டப் போகின்றோம். அது இல்லை என்றால் இன்னும் 5 ஆண்டுகள் இது பாலைவனமாக மாறப்போகின்றது. ரொம்ப கஷ்டங்க ஐயா. இது எங்களுடைய முதல் வாக்குறுதியாக உறுதியாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதையெல்லாம் தாண்டிங்க ஐயா, இன்னைக்கு நமக்கு தெரியும், பொங்கலூரை பொறுத்தவரை, கொடுவாயை பொறுத்தவரை, பொங்கலூரை பொறுத்தவரை இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மோடி மருந்தகம் மட்டும்தான் இருக்கு. எங்க இருக்கு நாங்க ஐயா? பொங்கலூர்ல இருக்கு. ஒரே ஒரு மருந்தகம் பொங்கலூர்ல இருக்கு. மோடி மருந்தகம் உங்களுக்கு தெரியும். சாதாரண மக்கள் 80% விலை குறைவாக அங்க மருந்து வாங்க முடியும். அதே மருந்து தனியார் மருந்தகத்துல, மோடி மருந்தகத்துல 80% விலை குறைவு. இன்னைக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதியில ஒரே இடத்துல பொங்கலூர்ல இருக்கு.
அதை 5 இடத்திலே கொண்டு வரப்போகின்றோம். ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து 100 நாட்கள்ல அதிலே நம்முடைய கொடுவாய் ஒரு இடமாக இருக்கும். மோடி மருந்தகம் இங்கே வரும். உங்களுக்கு மருந்து 80% விலை குறைவாக அதே மருந்து ஜெனரிக் மெடிசன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உறுதிமொழியும் கூட நம்முடைய கொடுவாயில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, இதையெல்லாம் தாண்டி இன்று கொடுவாய்க்கு என்று இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இங்கு இருக்குதுங்க. குறிப்பாக இந்த பகுதியில பேருந்து வசதி, இரவு 6 மணிக்கு மேல பேருந்து வசதி குறைவாக இருக்கக்கூடிய பகுதி. பல முறை ஆட்சித் தலைவர்கிட்ட முறையிட்டும் கூட பேருந்து வசதி சரியில்லாமல் இருக்கிறீங்க ஐயா. அதெல்லாம் தாண்டி தெற்கு அவிநாசிபாளையத்தில் ஊராட்சியில 40 நாளுக்கு ஒரு முறை மட்டுமே குடிநீர் வருகிறது பில்லூர் அணையிலிருந்து. அதுவும் கூட ஒரு பிரச்சனையாக குடிப்பதற்கு தண்ணி அன்னைக்கு கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா 15 நாளுக்கு இருக்கா, இங்க 40 நாளுக்கு இருக்கா. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உங்களுக்கு தெரியும். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு நாள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே சம்பளம் 174 ரூபாயாக இருந்துச்சு. 3 நாட்களுக்கு முன்பு அது 284 இருந்தது. 3 நாளுக்கு முன்பு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 100 நாள் வேலை வாய்ப்பினுடைய ஒரு நாள் சம்பளத்தை 319 ரூபாயாக 3 நாட்களுக்கு முன்பு உயர்த்தி இருக்கின்றோம். 60,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டுமே 100 நாள் வேலை வாய்ப்புக்காக நம்முடைய மத்திய அரசு பணம் செலவழித்திருக்கின்றார்கள். ஆனா அந்த கொடுவாய் பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலேயே மிக முறைகேடு இருக்கு. அதை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள், சரியா கொடுக்கறது இல்ல, உள்ள இருக்கக்கூடிய மனிதர்களே எடுத்துக்கிறாங்க, பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய சில பேர் எங்க பேரை போட்டு கையெழுத்து போட்டு எடுத்துக்கிறார்கள் என்று. அதற்கெல்லாம் ஒரே ஒரு விடிவு, மத்திய அரசின் சார்பாக இங்கே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து இதை கண்காணிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், குறிப்பாக என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். 3 வருட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக நான் இருக்கின்றேன். குறிப்பாக ஊழலை பொறுத்தவரை விடாமல் துரத்திக் கொண்டிருக்கின்றேன். ஊழல்வாதிகளுக்கு தமிழகத்திலே இடம் இல்லை என்பதை தைரியமாக நான் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றேன். காரணம், ஏழை மக்களுக்கு வரக்கூடிய பணத்தை தின்னு தின்னுதாங்க அந்த நாட்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க. நான் IPS இருந்து அரசியலுக்கு வருவதற்கு கூட அதுதான் ஒரு உந்து சக்தி. அடிமட்டத்திலே வேலை செய்ய வேண்டும், அடிமட்டத்திலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நம்முடைய நாட்டில மேல்தட்டில் மட்டுமே மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது, கீழே வரவில்லை என்கின்ற உந்துதலை இங்கே வந்திருக்கின்றேன். அதனால் இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும். குறிப்பாக மத்திய அரசுடைய திட்டத்திலெல்லாம் பெரிய ஊழல் நடக்கிறது. மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டத்திலிருந்து நாம் இலவசமாக குடிக்கக்கூடிய ஜல்ஜீவன் குடிநீர் என்பது குழாய் மூலமாக வருவதில் கூட 6000 ரூபாய் பணம் கேட்கிறாங்க. இதையெல்லாம் நாம் அடிப்படையிலே மாற்றி மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் 100% உங்களுக்கு எந்தவித லஞ்ச லாவண்யம் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் சேர வேண்டும் என்றால் பாரத பிரதமருடைய அன்பை பெற்ற, பாரத பிரதமருடைய கட்சியை சார்ந்த, பாரத பிரதமருடைய கூட்டணியை சார்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை இந்த Annamalai யை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிற சகோதர சகோதரர்கள். இது சாதாரண தேர்தல் இல்லைங்க. ஏப்ரல் 19 மிக முக்கியமான தேர்தல், மிக முக்கியமான தேர்தல். 2 ஜாம்பவான்களை எதிர்த்து களத்தில் நிற்கின்றேன்.
70 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருப்பவர்கள் பணம் வைத்திருப்பவர்கள். அதுவும் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் பணம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இந்த அரசியலை கால் வைத்திருக்கின்றேன். இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி ஒரு மக்களை ஆடு மாடு போல் விலை பேசுவதற்கு நான் விரும்பவில்லை, அதை மக்களும் விரும்பவில்லை. மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். மாற்றத்தை அடிமட்டத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எவ்வளவுதான் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே பணத்தை எண்ணி தெளித்தாலும் கூட சாமானிய மனிதர்கள் நினைக்கக்கூடியது வெல்லும் என்பது எனக்கு தெரியும். நிச்சயமாக ஏப்ரல் 19ஆம் தேதி கொடுவாய் உட்பட கோவை பாராளுமன்ற தொகுதியில பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் சத்தியத்தின் பக்கமும் உண்மையின் பக்கமும் மோடி ஐயாவின் பக்கம் நிற்பீர்கள் என்று எனக்கு தெரியும். மோடி ஐயா அவர்கள் 400 எம்பிக்களோடு வந்து அமரும் பொழுது ஒரு வலிமையான கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை கட்டமைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அடுத்த 5 ஆண்டு காலம் நிறைய வேலைகள் நமக்கு இருக்கிறது. அடித்தட்டிலே செய்ய வேண்டிய வேலைகள் இன்னும் பாக்கி இருக்கிறது. அதற்கெல்லாம் நீங்கள் நிச்சயமாக ஒரு வாய்ப்பு தருவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு எங்கள் தலைவர்களோடு உங்களிடம் வந்திருக்கின்றோம். வாக்கு சேகரிப்பதற்காக வந்திருக்கின்றோம். ஏப்ரல் 19ஆம் தேதி மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை சின்னம். மோடியின் வெற்றி சின்னம் தாமரை சின்னம். மாற்றத்திற்கான சின்னம் தாமரை சின்னம்.